தமிழகம்தான் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் 10 லட்சம் நிவாரணத் தொகை வழங்கி சாதனை படைத்திருக்கிறது. ஆனால் எதிர்பாராத விபத்து ஏற்பட்டு இறந்தால் 2 லட்சம் முதல் 5 லட்சம் வரை மட்டுமே நிவாரணத் தொகை வழங்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் அப்பாவை இழந்த குடும்பத்திடம் நிவாரணத் தொகையை பேரம் பேசி வருவதாக மகள் கண்ணீர் விட்டு கதறும் வீடியோ வெளியாகி பதைபதைக்க வைத்துள்ளது. திருச்சி மாவட்டம் அருகே ஓலையூர் ரிங் ரோடு பகுதியில் நேற்று முன்தினம் மின்வாரிய ஒப்பந்த ஊழியர் மருங்காபுரியைச் சேர்ந்த உறவினர்களான கலாமணி மற்றும் மாணிக்கம் ஆகிய 2 பேரும் உயர் மின்னழுத்த கோபுரத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்தனர். இவர்கள் இருவரும் ஒப்பந்த ஊழியர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. வேலை செய்து கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக மின்சாரம் அவர்கள் மீது பாய்ந்தது. இந்த விபத்தில் கலைமாமணி என்பவர் சம்பவ இடத்திலேயே உடல் கருகிய நிலையில் மின் கம்பத்திலேயே உயிரிழந்தார். அதே நேரத்தில் கீழிருந்து மேலே ஏறிக்கொண்டிருந்த மாணிக்கம் மீதும் யாரும் எதிர்பார்க்காத வகையில் மின்சாரம் பாய்ந்து அவர் தூக்கி வீசப்பட்டார். உயிருக்கு ஆபத்தான நிலையில் மீட்கப்பட்ட மாணிக்கம் மருத்துவமனையில் உயிரிழந்தார். இது தொடர்பாக உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் கலாமணி குடும்பத்தினரிடம் 5 லட்சம் நிவாரணத் தொகை தருவதாக பேரம் பேசி வருவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் உயிரிழந்த கலாமணியின் மகள் கண்ணீருடன் பேசியுள்ள காணொளி இணையத்தில் வைரலாகி அரசின் மெத்தன போக்கை காட்டுவதாக கூறப்படுகிறது. அப்பா எங்களை கலெக்டர் படிக்க வைக்கிறேன் என்று சொன்னார். இந்த அரசு எங்க அப்பா உயிருக்கு 5 லட்சம் தருவதாக சொல்றாங்க. வெளிமாநிலத்தில் எல்லாம் எங்க அப்பா வேலைக்கு சென்றாங்க. அங்கே இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. ஆனால் தமிழகத்தில் மட்டும் ஏன் இப்படி என்று கண்ணீர் மல்க பேசிய வீடியோ பார்ப்போரை கண்ணீர் வர வைத்துள்ளது. இதனை பார்த்த பலரும் கள்ளச்சாராயம் குடித்து இறந்தால் 10 லட்சம் கொடுக்கும் அரசு இதற்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுத்து வருகின்றனர்.
எங்க அப்பாவை கொன்ன ஏடி எனக்கு வேணும். எங்க அப்பா மேல இருக்காருன்னு தெரியும்ல. மெயினா ஆஃப் பண்ணிட்டதால சொல்லி எங்க அப்பா மேல ஏறினாரு. எப்படி கரண்ட் அடிச்சு எங்க அப்பா செத்து போனாரு. செத்தாரு, அடிச்சாலே செத்துட்டாரு எங்க அப்பா. எங்க அப்பா மேல போயிட்டாரு. என்னைய நினைச்சாரோ என்னமோ தெரியல. என் தங்கச்சிய கலெக்டர் படிக்க வைக்கிறேன்னு, என்னைய நர்ஸ் படிக்க வைக்கிறேன்னு, என்னைய இங்கிலீஷ் மீடியத்துல படிக்க வச்சாரு. என்னதான் கஷ்டப்பட்டாலும் எத்தனையோ மரம்ல ஏறி இறங்கி இருக்காரு. இங்க இருந்து மதுரை போயிருக்காரு, ஒடிசா போயிருக்காரு. அங்கெல்லாம் இப்படி இல்லையே, ஏன் தமிழ்நாட்டுல மட்டும் இப்படி நடக்கணும்? சாதாரண கூலியால சொல்லி எங்க அப்பாவை கொன்னு விட்டாங்களே. ஒரு கேப்ப ஒரு கை கிளவுஸ் கொடுத்துருக்கலாமே. எத்தனை மரம் ஏறி இருக்காரு. 40 அடி உயரம், 2 மணி நேரம் எங்க அப்பா உசுர அந்த கரண்ட்ல எரிஞ்சு போச்சு. எங்க அப்பாவுக்கு தலை இல்ல, கால் இல்ல, தோல் இல்ல. எங்க அப்பாவை தொட்டு அழுகிறதுக்கு என்னால முடியலையே. இந்த கவர்மெண்ட் அப்பாவோட உசுருக்கு விலை பேசுது. எங்க அப்பாவோட உசுருக்கு வெறும் 5 லட்சமா? எங்க அப்பாவோட உசுருக்கு எனக்கு காசே வேணாம். எங்க அப்பா கொண்ட அந்த ஏழை அவளை நீங்க ஜெயில போடலாம். அவ்வளவுதான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.